உனை வணங்க என் தலைமேல் கரம் குவித்தேன். வரமே உனை கேட்க நான் சிரமே தாழ் பணிந்தேன். அகல் போலெரியும் அன்பு அது பகல் போல் மனம் பரவும். அகல் போலெரியும் அன்பு அது பகல் போல் மனம் பரவும். நிலையாய் உனை நினைத்தால் நான் மலையாய் உயர்வடைவேன். நான் மலையாய் உயர்வடைவேன். தலைவா உனை வணங்க என் தலைமேல் கரம் குவித்தேன். வரமே உனை கேட்க நான் சிரமே தாழ் பணிந்தேன். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? தலைவரை வணங்கும் போது நம்மளோட தலைவர் யார்? நம்ம ஏசப்பா. பிறந்திருக்கக்கூடிய குட்டி பாலனை நம்ம வணங்கி தொழுது அவர் நம்ம இருதயத்தில் வரவேற்று வச்சிருக்கும் போது நமக்கு என்ன நேர்ந்தாலும் அது நமக்கு அவர் வரமாக கொடுக்குறாரு அப்படிங்கிறது தான் குட்டீஸ் நம்ம இந்த பாடல் வழியாக புரிஞ்சுக்கிறோம். கண்டிப்பாக அவர் நம்ம இருதயத்தில் இருக்கும்போது எவ்வளவோ கஷ்டமான சூழ்நிலைகளை நம்ம சந்திக்க நேரிடும் போதும் கூட அதில் ஏதோ ஒரு வரம் அவர் நமக்கு வைத்திருக்கிறாரு. அந்த வரத்தை புரிஞ்சுக்க வேணா நமக்கு கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை ஏசப்பா நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா நம்ம இருதயத்தில் அவர் தான் குட்டி பாலகனாக பிறந்திருக்கிறாங்க. அப்படிதானே குட்டீஸ்? இன்னைக்கு ஒரு சூப்பரான இந்த பாடல்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி என்னன்னா, நான் நிலையாய் உன்னை நினைத்தால் மலையாய் உயர்வடைவேன் அப்படிங்கிற அந்த வார்த்தைகள் உண்மையிலேயே நம்ம லைஃப்ல எடுத்துக்கிடணும் அப்படின்னு நான் ஆசைப்படுற ஒரு வார்த்தையா இருக்குது குட்டீஸ். நம்ம இந்த உலகத்துல எதோ விஷயங்கள் மேல ரொம்ப ஆணித்தரமா ரொம்ப நிலையா இருப்போம். அது சில விஷயங்கள் நல்ல விஷயங்களாக கூட இருக்கலாம், சில விஷயங்கள் நம்மளோட பழக்க வழக்கங்கள்ல கெட்டதாக கூட இருக்கலாம். அப்படிதானே குட்டீஸ்? அதுல நம்ம நிலையா உறுதியா ரொம்ப வைராக்கியமா வீராப்பா நம்ம இருக்கக்கூடியவங்களா கூட நம்ம இருக்கலாம். அப்போ அப்படி இருக்கும்போது அதனால நமக்கு என்ன கிடைச்சிட்டு இருக்குதுங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தான் அதோடைய பலன்களா இருக்கட்டும், இல்லை அதுலேருந்து கிடைக்கக்கூடிய பாடுகளா இருக்கட்டும், அது எல்லாமே நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அப்படிதானே குட்டீஸ்? ஆனா இந்த வரிகள் மூலமா நான் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, நீ நிலையாய் நீ ஏசப்பாவை உறுதியா பற்றி பிடிச்சுக்கிட்ட அப்படின்னா எவ்வளவோ விஷயங்கள்ல சறுக்கி சறுக்கி நீ கீழே விழலாம். ஆனா அவர் உன்னை தூக்கி கொண்டு போய் அந்த மலையின் உச்சியின் மேல எல்லாரும் வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உன்னை உச்சியின் மேல ஏசப்பா கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க, உயர்வடைய செய்வாங்கன்னு அழகா அந்த வரிகள்ல கொடுத்துருக்குது. இன்னைக்குரிய வசனமும் கூட பாருங்களேன், 2 கொரிந்தியர் 9:6 படியா, கொஞ்சமாய் விதைக்கிறவன் கொஞ்சமாகவே அறுவடை செய்கிறான், தாராளமாய் விதைக்கிறவன் தாராளமாய் அறுவடை செய்வான். இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது குட்டீஸ். இதுல இந்த கொஞ்சம் நிறைவுங்கிறத நான் எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி தான், நம்மளா சூஸ் பண்ணி அதுல வைராக்கியமா வீராப்பா ரொம்ப ஆணித்தரமா நிலையா இருக்கும்போது அதனால கிடைக்கக்கூடிய அந்த பயன்களா இருக்கட்டும் பாடுகளா இருக்கட்டும், அது நம்ம தெரிந்து கொண்டதின் விளைவாக தான் நமக்கு கிடைக்குது. ஆனா நம்ம நிலையாய் அவர் மேல நம்ம உறுதியா என்ன நேர்ந்தாலும் கூட நான் அவரை விட்டு விலக மாட்டேன்னு நம்ம உறுதியா இருக்கும்போது நம்ம லைஃப்லையும் நிறைவான விஷயங்கள் தான் அதிக அதிகமாக கண்டிப்பாக நம்ம பெற்றுக்கொள்வோம் குட்டீஸ். ஸோ இந்த வசனத்தை நான் அப்படி தான் பார்க்குறேன். இந்த அறுவடைங்கிறது வானத்திலிருந்து நமக்கு வந்து டைரெக்டாக வரப்போகிறது கிடையாது. அறுவடைக்கு முன்னாடி நம்ம என்ன விதைக்கிறோம், எந்த விதத்தில் விதைக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த அறுவடைங்கிற விஷயமே இருக்குங்கிறத நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் குட்டீஸ். ஸோ நம்ம கிறிஸ்துவ இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு நிலையாய் அவரில் உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான அறுவடையை அவர் நமக்காக கொடுத்து நம்ம அதில் உறுதியாக இருக்க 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 அந்த உறுதிக்கு ஏற்ற உயரத்தில் நம்மளை கொண்டு போய் ஏசப்பா வைப்பாங்க குட்டீஸ். ஸோ அதுக்காக அவருடைய பக்கத்திலே இருப்போம், அவருக்குள்ளவே இருப்போம், அவருக்காகவே இருப்போம். கண்டிப்பாக நம்மளை நிலையாய் உயர்த்த அவருடைய கரம் எப்பயும் நம்ம கூடயே இருக்குங்கிறத நம்ம அருமையாக புரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பனே, நிலையாய் உம்மில் நாங்கள் இருக்கும்போது நீங்கள் எங்களை மலையாய் உயர்வடைய செய்வேன்னு சொல்லியிருக்கீங்க டாடி. எவ்வளவோ எங்களுக்கு எதிரான விஷயங்கள் கூட எங்கள் கண் முன்னாடி போனால் கூட எங்களுக்குள்ளே இருக்கிற நீங்கள் எங்களை தேற்றி பலப்படுத்தி ஆறுதல் படுத்தி அந்த விஷயத்துலேருந்து மீண்டு வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்கப்பா. உம்முடைய உடனிருப்பு கொடுக்கிற உயர்வு, அதுக்காக நாங்கள் காத்திருக்கக்கூடிய காலங்கள், இது எல்லாவற்றுக்காகவும் உமது கரங்களில் நன்றி சொல்லி ஒப்பு கொடுக்கிறோம். ஆமீன்.